எங்களை குணப்படுத்தும் ஆண்டவரே. எல்லாரும் சொல்லுவோமா? எங்களை குணப்படுத்தும் ஆண்டவரே. இறையேசுவில் எனதருமை சொந்தங்களே, இயேசுவின் காலத்திலும் சரி, பழைய ஏற்பாட்டிலும் சரி, தொழுநோய் என்பது இறைவனிடமிருந்து கிடைக்கப்பெற்ற ஒரு சாபமாவே காணப்பட்டது. நோய் நொடிகள் வந்தாலும் இறைவன் சாபத்திற்கு உள்ளாக்கிறார். யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தால் இவர் இறைவனுக்கு எதிராக ஏதாவது செய்திருக்கிறார் என்று அச்சமூகம் நினைத்திருந்தது. ஆதலால் தான் இந்த லெப்ரஸின்னு சொல்லுவாங்க இல்லையா, தொழுநோய் பிடிச்சவங்களை ஊருக்குள்ள வைக்க மாட்டாங்க, ஊருக்கு வெளியே தள்ளி வைத்தார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்க்கின்ற பொழுது தொழுநோயை பார்க்க முடியுமா? நவீன காலத்தில் அது அழிந்து விட்டது. ஆனால் நான் பார்க்கிறேன், நம்மிடையே தொழுநோய் என்ற நோய் இல்லை, மாறாக புரளி என்ற நோய் நம் உடம்பில் ஒட்டி கொண்டிருக்கிறது. சாதி என்ற நோய் நம்மை ஒட்டி கொண்டிருக்கிறது. ஆக இன்றைய காலகட்டத்தில் திருச்சபையும் சரி, இறைவனும் சரி விரும்புகிறார். என்ன விரும்புகிறாரு? உங்களை ஒட்டி இருக்கின்ற இந்த சாதி வெறி வேண்டாம், புரளி என்னும் நோய் வேண்டாம். ஆனால் நாம் தான் விரும்பவில்லை. இறைவன் விரும்புகிறார், ஆனால் நான் தான் விரும்புவதில்லை. எடுத்துக்காட்டாக, ஒரு பங்கிலே எல்லோரும் கிறிஸ்தவர்கள், ஆனால் ஒரு பகுதியினர் நாடார், மற்றொரு பகுதியினர் பரவர். இங்கே இருந்து அங்கே பொன்னெடுத்தால் இந்த ஊரில் திருமணம் கிடையாது. ஆமாவா இல்லையா? ஏதோ ஒரு நல்லெண்ணத்திற்காக அந்த பரம்பரை காரியமாக யாராவது அன்று தோண்டியிருக்கலாம். ஆனால் திருச்சபை விரும்புகிறது, திருச்சபை தடை கூறவில்லை. ஆண்டவரும் நல்லோர் மீதும் கெட்டோர் மீதும் நான் என் ஆசிரை வழங்குவேன் என்று இறைவார்த்தையை கேட்டிருப்பினும் என்னை என்ன தொழுநோய் பிடித்திருக்கிறது? இந்த சாதியிலிருந்து அந்த சாதியில் கெட்டினால் எந்த நிகழ்வும் இந்த ஊரில் கிடையாது என்ற ஒரு வழக்கமானது ஒரு ஊரில் இருந்து வருகிறது. ஆம், அன்பின் சொந்தங்களே, இன்றும் இத்தகைய தொழுநோய் நம்மை பிடித்திருக்கிறது. அனைவரும் இணைந்து கூறுவோம், ஆண்டவரே, இந்த நோயை நீர் விரும்பினால் எங்களிடமிருந்து குணப்படுத்த முடியும். ஆமென்.